வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, வயதில் மூத்த பெண்ணை மணக்க ஜாதக அமைப்பு என்ன? இதுதான் தலைப்பு. ஒரு சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போதான் பதிவுகள் அரசியல் வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். வயதில் மூத்த பெண்ணை மணக்க ஜாதக அமைப்பு என்ன? ஆனால் கடந்த காலங்களில் மாப்பிள்ளை கிடைப்பது அரிதாக இருந்தது. ஆனால் இக்காலத்தில் பெண் கிடைப்பது அரிதாக உள்ளது. இப்படி எந்த காலத்திலும் திருமணம் என்பது ஒரு கடினமான விஷயமாகத்தான் இருக்கிறது. அப்படியே பெண் கிடைத்தாலும் பெண் பார்த்து பொருத்தம் பார்த்து பேசி முடிவு செய்து கழுத்தில் தாலி ஏறுவதற்குள் போதும் போதும் என்றாகி வாழ்க்கை வெறுத்து விடும் அளவிற்கு இருக்கிறது. பெண் கிடைக்காத பட்சத்தில் தன்னை விட 1-2 வயது மூத்த பெண்ணாக கூட இருக்கலாம், மணக்கலாமா என்ற கேள்வி வந்து விடுகிறது. ஜோதிட ரீதியாக பார்த்தால் அவரவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை பொறுத்து இந்த அமைப்பு கண்டுபிடிக்கலாம். சந்திரன், புதன், சுக்கிரன் இவர்கள் பயணத்திற்கு உரிய கிரகங்கள். குறிப்பாக இளமை, அழகு, வனப்பு ஆகியவற்றுக்கு உரிய கிரகங்கள். சந்திரன் ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடத்தை ராசி என்று சொல்வோம். சந்திரன் தான் ஒருவருடைய உடல் அமைப்பை, அழகை தீர்மானிக்கக்கூடிய கிரகம், இளமையை குறிக்கக்கூடிய கிரகம். புதன் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சம் பெற்றோ இருந்தால் தேஜஸாக இருப்பார். சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ அவர் கூட்டத்தில் தனித்து காணப்படுவராக இருப்பார். நல்ல ஆளுமை பண்பு மிக்கவராக இருப்பார். ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் லக்னத்திற்கு 7ஆம் இடம், 8ஆம் இடம் அவர்களுக்கு வரப்போகும் வாழ்க்கை துணையை பற்றி குறிக்கிறது. ஏழாம் பாவகத்தில் சனி பகவான் இருப்பது ஒருவரை வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்ய வைக்கும் அல்லது வயது முதிர்ந்த தோற்றத்தை உள்ள கலத்திரத்தையாவது கொடுக்கும் என்பது உண்மை. சுக்கிரனின் பலவீனம். காதல் மற்றும் திருமணத்தை குறிக்கும் கிரகம் சுக்கிர பகவான். சுக்கிரன் பலவீனமாக இருக்கும் பொழுது திருமண வாழ்வில் சில மாறுதல்களை, தாமதங்களை ஏற்படுத்தலாம். வயதில் மூத்த பெண்ணை மணக்க இதுவும் ஒரு காரணமாக, மாற்றமாக கூட இருக்கலாம். இரண்டாம் பாவகத்தில் குரு. இரண்டாம் பாவகத்தில் குரு இருந்தால் திருமண வாழ்வில் சில வித்தியாசமான அனுபவங்களுக்கு வழிவகுக்கும். வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்யும் அந்த வித்தியாசமான அனுபவமாக கூட இருக்கலாம். நிலைகள் சில அறிகுறிகள் மற்றும் காரணங்களாக இருந்தாலும் ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து கிரகங்களின் சேர்க்கை, திசாபுத்திகளை கணக்கில் கொண்டு ஆராய வேண்டும். ஏழாம் இடத்திற்குரிய கிரகம் சூரியனாகவோ செவ்வாயாகவோ இருந்து சனியின் பார்வை பட்டால் வயது மூத்த பெண்ணை மணக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்களுக்கு தாராளமாக ஒன்றிரண்டு அல்லது மாதக்கணக்கில் வயது மூத்த பெண்ணை தாராளமாக முடிக்கலாம். சுபமே உண்டாகும், கவலைப்பட வேண்டியதில்லை. சரியான பொருத்தமாகத்தான் முடிப்போம் என்று காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? இந்த அமைப்பில் உள்ளவருக்கு வயது மூத்த பெண் அருமையான அற்புதமான பெண்ணாக இருப்பார். குடும்பத்தை ஆளக்கூடிய நல்ல பெண்ணாக கிடைப்பார்கள். தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் திருமணமாகாமல் இருக்கும் வரன்களுக்கு ஜாதகத்தை பாருங்கள். இப்படி தோற்றம் இப்படி அமைப்பு ஏதாவது இருந்தால் வயது மூத்த பெண்ணை ஒரு நாள் ஒரு பொழுதேனும் வயது மூத்த பெண்ணாக பார்த்து மணமுடிங்கள். சுபம் உண்டாகும், நன்றாகவே இருக்கும், வாழ்வு சிறக்கும். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.